4000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஐயோ சாமி, தாங்க முடியல. எப்பா எப்பா சாமி, தாங்க முடியல சாமி. ஏ சாமி, தாங்க முடியல சாமி. இந்தியாவில் ஒரு 40 கோடி பேருக்கு வேலை இல்லையா? தமிழ்நாட்டில் ஒரு 69 லட்சம் பேருக்கு வேலை இல்லையா? ஏதோ ஒரு கருத்து சொல்லுச்சு. நம்ம படிக்க தெரியாதவன்பா அப்படின்னு. ஆமாம், படித்தவெல்லாம் இன்ஜினியர் எல்லாம் ஸ்விக்கியில் சோறு தின்னுக்கிறான். ஆமாம், நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே எல்லாம் தமிழ்நாடு வந்து பான் பீடி விற்கிறான், அவன் சோறு விற்கிறான், அது விற்கிறான், இது விற்கிறான். பான் நார்த் இந்தியன் மட்டும் தமிழ்நாட்டில் இல்லைன்னா முதலமைச்சர் முதல் கொண்டு சோறு தின்ன முடியாது. ஆமாம், 4000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் நிலையில் ரூபாய் 3800 கோடியில் சோலார் பேனல் தொழிற்சாலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உற்பத்தியை தொடங்கி வைத்தார். அவங்க அப்பா காலத்துலேருந்தே இப்படி தான் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வந்து பான்பூரி விற்பான். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவன் பாம்பே, டெல்லி, கால்கட்டான்னு போய் காய்கறி விற்பான். ஆமாம், இன்ஜினியர் படித்தான், மயிரை படித்தான், புடுங்கணும் கிடுங்கன்னு அந்த போலீஸ் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, போலீஸ் சர்டிஃபிகேட் அதை வாங்கிட்டு காலேஜுக்கு போய் படித்து, ஆமாம், அப்புறம் இங்கே இன்டர்வியூ கம்பெனிக்கு வேலைக்கு போவான். அவன் சேர்க்க மாட்டான், சர்டிஃபிகேட்டை பார்ப்பான். Certificate, get off, get out, get out, get out, போலி நாய. இந்தியனா நீ? நீ இந்திய பயலா? ஓ, தமிழ் பயலா? அப்போ திருட்டு பயதான். ஆமாம், அந்த ஊழல் லஞ்சம் கிஞ்சம் அப்படி இப்படி சொல்லுவானுங்களே, அந்த ஊர்லேருந்து வரியா? ஆமாம், அசிங்கம் பிடிச்சவனுங்க. டேய் டபர்டா திமுக தொண்டனே, நீ பண்ணுற பாவத்துக்கு தான்டா உன் பிள்ளைங்க நடு ரோட்டில் பிச்சை எடுத்துன்னு இருக்குது. இதே மாதிரி என்ன ஆகும்? ஆ, திமுக தொண்டன், நீ தொண்டன் இல்லைடா, தண்டன், தண்ட கருமாந்திரன்டா, தண்ட கருமாந்திரங்கள். உங்களால் இந்த நாடு படுற பாடு இருக்குதே. குழந்த குட்டிங்க தெருவில் விட்டுட்ட, உன் பேர பிள்ளைங்க நாளைக்கு தெருவில் இருக்க போது. நல்லா படித்தவன், அருமையாக படித்தவனை திருட்டுத்தனமாக இதில் அமெரிக்காவில் இல்லீகலாக போனவனையும் அடிச்சு தொத்தின்னுக்கிறான். காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒழுங்கு மரியாதை மாறிடு, இல்லா உன்னை இயற்கை மிரி மிரின்னு போட்டு மிரிக்கும். நீ பண்ண பாவம் உன் பிள்ளைங்களை போய் சேருகிறது. கொஞ்சமாவது திருந்தி அந்த திமுக கட்சியை விட்டுட்டு ஒழுங்காக போய் நாட்டை சுத்தப்படுத்து. கேவலமான இந்த தமிழ்நாட்டை சுத்தப்படுத்துங்கடா, டேய், சுத்தப்படுத்துங்கடா. படிக்காமல் கொள்ளாமல் அறிவு இல்லாமல் ஊரு பூரா கலவரம், ஊரு பூரா மீட்டிங்கு, அசிங்கமாக இல்லை?